ஓர் எழுத்துலேயே நம் உடல் முழுவதும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இருக்குதுன்னா அது ஓம் தான். நம்ம உடலில் மொத்தம் 6 சக்கரம், 108 வர்மங்கள் இருக்குது. இந்த 6 சக்கரமும் 108 வர்மமும் சரியாக இயங்கினாலே நம்ம உடலில் எந்த ஒரு நோயும் ஏற்படாது. எப்படி இயக்கிறது? இந்த 6 சக்கர இயக்கத்தை இயக்கும் போதே இந்த 108 வர்மங்களும் தன்னால் இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த ஓமை எப்படி உச்சரிக்கிறது? ஓம்ன்ற இந்த ஒரு வார்த்தையை, ஒரு எழுத்தை ஓல ஆரம்பித்து இம்முல முடிக்கணும். மெதுவாக ஆரம்பித்து அப்படியே ஓவை இழுத்துக்கிட்டே இம்முல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்கணும். நான் இப்போ அதை சொல்லி காட்டுறேன். ஓ இந்த ஓமை உச்சரிக்கிறப்போ நம்மளோட 6 சக்கரங்களும் சிறப்பாக செயல்படும். நாம் இடைவிடாது இந்த ஓமை உச்சரிக்கிறப்போ நம் உடலும் மனமும் ஒன்றி இருக்கிறப்போ நம் உடலில் உள்ள குண்டலி ஆற்றல் தலைக்கு வரும்பொழுது நம் உடலையும் உணராமல் ஒரு கற்பனை நிலையில் இருப்போம். அதுதான் தியான நிலை. இதுவே கற்பனை சக்கரமான துரியம் அப்படின்ற 7வது சக்கரத்தையும் இயக்கும். இதுவே பல ஞானிகள் தியானம் இருந்து உடலில் உள்ள 6 சக்கரத்தோட 7வது சக்கரத்தை இயக்க கற்றுக்கொண்டவங்க தான் ஞானிகள். இந்த 7வது சக்கரம் பிரபஞ்சத்தில் உள்ள சின்ன சின்ன ஆற்றல்களையும் நம் உடல்களில் ஏற்றுக்கொள்ள வைக்கும். மீதி உள்ள 6 சக்கரம் உடல் உள்ளே உள்ள உறுப்புகளை சீராக இயக்கி உடலை பாடுபடாமல் செய்யும்.